SIR நிறுத்து. கூட்டத்தில் பங்கேற்ற திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் இந்தியா கூட்டணி கட்சி தோழர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. நன்றி. நன்றி உரை சைதை மேற்கு பகுதி கழகத்தின் செயலாளர் மண்டல குழு தலைவர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள்.
சென்னை தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் SIR கண்டித்து நடைபெற்ற கண்டன கூட்டத்தில் பங்கேற்ற அண்ணன் செல்வ பெருந்தகை உள்ளிட்ட அத்தனை மதசார்பற்ற கூட்டணி தலைவர்களுக்கு நன்றி கலந்த பகுதி கழகத்தின் சார்பில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த கிராலிங் பாட் எங்க சயின்ஸ் கிட்ல இருக்க ஒரு சயின்ஸ் டாய். இது யூஸ் பண்ணி உங்க பசங்க லீனியர் மோஷன்னா என்ன, சர்க்குலர் மோஷன்னா என்னன்னு நிறைய சயின்ஸ் கான்செப்டை அவங்களே பில்ட் பண்ணி கத்துப்பாங்க. அது மட்டும் இல்லாம எங்களோட இந்த சயின்ஸ் கிட்ல இன்னொரு சர்ப்ரைஸ் எக்ஸ்பெரிமெண்ட்டும் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த கிட்டோட காஸ்ட் இப்போ ஆஃபர்ல 299 மட்டும்தான். இந்த காஸ்ட்டுக்கு உங்களுக்கு ஒரு சயின்ஸ் கிட், டாய், அதுக்கு பின்னாடி இருக்க சயின்ஸ், அது மட்டும் இல்லாம இன்னொரு சர்ப்ரைஸ் எக்ஸ்பெரிமெண்ட்னு நிறைய விஷயங்கள் கிடைக்க போகுது. இந்த எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாத்தையுமே உங்க பசங்க கூட ஒரு 1-on-1 personalised session மூலியமா எங்க ட்ரைனர் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறாங்க. நீங்க இந்த ஒர்க் ஷாப் ரெஜிஸ்டர் பண்ண அப்புறம் இந்த கிட்ட உங்க வீட்டுக்கே நாங்க சென்ட் பண்ணிடுவோம். கிட்ட ரிசீவ் ஆன அப்புறம் உங்களோட ஃபிளெக்சிபிள் டைமிங்ல இந்த செஷனை நீங்க அட்டன் பண்ணிக்கலாம். உங்க பசங்க கிளாஸ் 1 to 8 படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா
இன்றைக்கு வாக்குரிமை பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இனிமே கிடைக்காது என்கிற நிலை வருகிற போது இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை புறக்கணிக்க
இருக்கிறது என்று சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு தமிழர் விரோத மோடி ஆட்சிக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் சாவுமணி அடிப்போம். இந்த போராட்டம் அந்த சாவுமணியை நிச்சயம் அடிக்கும் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக இந்திய யூனியன் முஸ்லிம் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் முகமது அபுபக்கர் அவர்கள். சரியாக 11 மணிக்கு முடிக்க இருக்கிறோம். வரக்கூடியவர்கள் அதற்கு ஏற்ற மாதிரி ஒத்துழைப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில் மாண்புமிகு கழகத்தினுடைய தலைவர் தளபதியார் அவர்களுடைய வழிகாட்டுதலிலே எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசின் கைப்பாவையாக செயல்படும் இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து
SIR என்று சொல்ல
தமிழர்களுக்கு இல்லை என்ற இலங்கை தமிழர் எல்லோரும் இல்லை, சிலர் இன்றைக்கு வாக்குரிமை பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கும் இனிமே கிடைக்காது என்கிற நிலை வருகிற போது இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை புறக்கணிக்கக்கூடிய விஷயம். பீகாரில் அவர் தமிழ்நாட்டு மக்கள் பீகார் தொழிலாளியை அடித்து நொறுக்குகிறார்கள் என்று சொல்லி ஒரு தவறான பிரச்சாரத்தை மோடி முன்வைத்திருக்கிறார். கடந்த காலத்தில் பாண்டியன் என்கிற ஒரு IAS அதிகாரியை காரணம் காட்டி பூரியில் இருக்கிற ஜெகநாத ஆலயத்தின் கோவில் சாவி யாரிடத்தில் இருக்கிறது என்றால் தமிழனிடத்தில் இருக்கிறது என்று சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு தமிழர் விரோத மோடி ஆட்சிக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் சாவுமணி அடிப்போம். இந்த போராட்டம் அந்த சாவுமணியை நிச்சயம் அடிக்கும் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக இந்திய யூனியன் முஸ்லிம் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் முகமது அபுபக்கர் அவர்கள். சரியாக 11 மணிக்கு முடிக்க இருக்கிறோம். வரக்கூடியவர்கள் அதற்கு ஏற்ற மாதிரி ஒத்துழைப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில்
மாண்புமிகு கழகத்தினுடைய தலைவர் தளபதியார் அவர்களுடைய வழிகாட்டுதலிலே எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசின் கைப்பாவையாக செயல்படும் இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்து SIR என்று சொல்லக்கூடிய வாக்காளர் பட்டியல் சிறப்பு சீராய்வை திரும்ப பெற வலியுறுத்தியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களே, முன்னிலை வைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தினுடைய துணைத் தலைவர் ஐயா களி பூங்குன்றனார் அவர்களே, அண்ணன் பொன்குமார் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களே, கனிமொழி சோமு அவர்களே, தோழமை கட்சியினுடைய தலைவர்களே, சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய
திமுக தெற்கு மாவட்டத்தினுடைய நிர்வாக பெருமக்களே, SIR கொடுமையான நடைமுறைகளை பற்றி இங்கே பேசியவர்கள் எல்லாம் எடுத்துச் சொன்னார்கள். வாக்கு திருத்தத்தை ஒழுங்குபடுத்துவதை நாம் யாரும் எதிர்க்கவில்லை. அதே நேரத்திலே அதை சரியான முறையிலே செய்ய வேண்டும், பாகுபாடு இல்லாமல் செய்ய வேண்டும். அனைத்து மக்களையும் வாக்காளர்களாக இணைக்கக்கூடிய பணிகளை இந்திய தேர்தல் ஆணையம் செய்திருந்தால் நாம் யாரும் எதிர்க்க மாட்டோம். இவர்கள் செய்திருக்கக்கூடிய இந்த பணி என்பது இன்னும் சில மாத காலத்திலேயே நடக்க இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலை கணத்தில் கொண்டு அவசர அவசரமாக இந்த பணியை துவங்கி இருக்கின்றார்கள். அதற்காக வேண்டி நாம் எதிர்க்கின்றோம். இரண்டாவதாக, SIR படிவத்திலே கேட்டிருக்கக்கூடிய கேள்விகள் வாக்காளர்களை இணைப்பதற்கு பதிலாக வாக்காளர்களை நீப்பதற்கான குடியுரிமை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் அங்கே இணைத்திருக்கின்றார்கள். குடியுரிமை பற்றி கேட்பதற்கு இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு எந்த அதிகாரமும் இல்லை. அதனாலே நாம் எதிர்க்கின்றோம். இப்படி பல்வேறு சந்தங்களோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய SIR பணி என்பது அனைத்து இந்தியர்களையும் சேர்க்காமல் பாஜகவுக்கு ஆதரவாளர்களை சேர்ப்பதும் பாஜகவுக்கு வாக்களிக்காதவர்களை நீர்க்கக்கூடிய ஒரு முயற்சி என்பதை பீகாரிலே அவர்களுடைய நடைமுறையின் மூலமாக தெல்ல தெளிவாக நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போலதான் சென்ற நாடாளுமன்ற தேர்தலிலே கர்நாடகா மாநிலத்தில் ஒரே முகவரியிலே பல நூறு பேரை சேர்த்த அநீதி, ஹரியானாவிலே வெளிநாட்டினுடைய மாடல் அழகியை சேர்த்தது நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. இப்படி எண்ணற்ற குறைபாடுகளோடு RSS பாஜக சொல்வதை கேட்கக்கூடிய இந்த தேர்தல் ஆணையம் என்பது தேர்தலை முறையாக நடத்தவில்லை. வாக்காளர்களை சேர்க்காமல் வாக்காளர்களை நீக்கக்கூடிய இந்த முயற்சி என்பதன் காரணமாகத்தான் மக்கள் திரள் போராட்டத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியின் சார்பாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. உச்ச நீதிமன்றத்திலே திமுகவும் கூட்டணி கட்சிகளும் வழக்காடு மன்றத்துக்கு சென்று இன்று விசாரணைக்கு வர இருக்கின்றது. நீதிமன்றங்களுடைய விசாரணைகள் எப்படி இருக்கும் என்பதெல்லாம் நமக்கு தெரியும். RSS சொல்வதை வாசிப்பதாகத்தான்.